அமலாக்கத்துறையே அதை போடல ஜாமீனை ரத்து பண்ணணும்னு. அதனால தான் சொல்கிறேன், மத்திய அரசாங்கமும் இவங்களுக்கு ஒரு வழியில் சு துணையாக நிற்கிறாங்க. அவங்க மேலேயும் அவங்களும் குற்றவாளி. ஏன்னா உடனடியாக நீ தானே போட்டிருக்கணும். மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் கழித்து தான் அமலாக்கத்துறை போட்டாங்க ஜாமீனை ரத்து பண்ணுங்கன்னு. ஒரு தனி மனிதன் தான் போட்டாங்க. இல்லைன்னா இத்தனை காலம் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம் ஆச்சுன்னு வைங்க, ஜாமீனில் மந்திரியாகவே இருந்திருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருந்தும் இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அதில் தான் சுப்ரீம் கோர்ட்டு கேட்குறாங்க, என்னப்பா நீ பாட்டுக்கு ராஜினாமா பண்ணிட்டேன்னு நான் கொடுத்தா நீ பாட்டுக்கு திருப்பி மந்திரி ஆகிட்டேய, ராஜினாமா பண்ணுறியா இல்லை வந்து ஜாமீனை ரத்து பண்ணவான்னு கேட்குறாங்க. எம்ஜிஆர் எம்ஜிஆர்லேருந்து வரணும். எம்ஜிஆர் மந்திரிகள் வந்து சம்பாதிக்கிறாங்கன்னாலே அவர் உளவுத்துறையை வச்சு மந்திரி ஒவ்வொரு மந்திரியும் ஃபாலோ பண்ணுவார். ஒரு மந்திரி இருக்காருன்னா அவருக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு இந்த காவல்துறை அதிகாரிகள் ஒதுக்கிடுவாங்க இந்த மந்திரிக்கு. அது மிக மிக ரகசியமாக இருக்கும், அந்த மந்திரிக்கே தெரியாது. அவங்க வந்து ரகசியமாக அவங்கள வாட்ச் பண்ணுவாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா செக்ரட்டேரியட்லேயே உளவுத்துறை ஆளுங்க சாதாரண உடையில் ஒரு பொதுமக்களில் ஒருத்த மாதிரி நின்றுக்கிட்டு இருப்பான். எதுக்கு நிற்பான்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி யார் வரா, மற்றவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத பக்கத்தில் போய் கேட்டுக்கிட்டு இருப்பான். இவனே பேச்சு கொடுப்பான், என்ன சார் என்ன விஷயமா பார்க்க வந்தீங்க மந்திரியை? நான் ஒரு வேலையாக வந்தேன் சார், ஆக மாட்டேங்குது, நீங்கள் தான் பணம் கொடுத்தீங்களா எப்படி கேட்பான். கேட்குறவன் உளவுத்துறை ஆள். அவன் சாதாரணமான ஆளாக இருப்பான், ஒரு வேஷ்டியை கட்டிட்டு ஒரு அழுக்கு வேஷ்டியை கட்டிட்டு.